இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்த்திங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன். ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். வேலைன்னு குறிக்கிற சனி பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். முதல்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாற்றம் உண்டு. அது வாழ்க்கைக்கு அடுத்த படிநிலைக்கு போகிற பகவான் ரொம்ப கவனிக்கணும். உங்கள் ராசிக்கு வரார், 3ஆம் இடத்தையும் பார்க்குறார், 10ஐயும் பார்க்குறார். 3 10 3 கனெக்ஷன் வந்துட்டாலே தொழிலுக்கு வேலையாட்கள் போட வேண்டி வரும். இப்போ தொழிலை பற்றி பேசுவோம். தொழிலுக்கு வேலையாட்கள் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தொழிலுக்கு விளம்பரம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. சனி பார்க்கும் பொழுது ஒரு தடை அப்படின்னு சொல்கிறத விட தாமதம்னு சொல்லலாம். கேது தான் தடை. இதில் ஒரு லக்கு என்னென்னா, குரு அதிசாரமாக அக்டோபர் மாதத்தில் கடகத்துக்கு வந்து இந்த மீனம் என்ற ராசியை பார்க்குறார். இதை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் பார்த்திங்கன்னா, மீனராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும், தெள்ள தெளிவாக எந்த அலங்கார வார்த்தையும் இல்லாமல் இதுதான் சார் நடக்கும், இது நடக்காது அப்படின்னு கட்ட டேட்டா சொல்லிடுவோம். சனி தடுத்தாலும் குரு கொடுப்பார், அது எப்படி கொடுக்க போகிறான்னு பார்ப்போம். ராகு பகவான் விலகி இருக்கு இல்லையா, இதுவே ஒரு மிகப்பெரிய யோகமாக நடக்குது. இந்த ராகு விலகுனதில் நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்னா, மனசு ரீதியாக, குழப்பங்கள் ரீதியாக, இடமாற்றம் ரீதியாக ஒரு முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. பார்ப்போம். முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நான் உங்களுக்கு பேச போகிற விஷயம் என்ன தெரியுங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையை பற்றி தான் பேச போகிறேன். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். வேலைன்னு குறிக்கிற சனி பகவான் உங்கள் ராசிக்கு வருகிறார். முதல்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மாற்றம் உண்டு. அது வாழ்க்கைக்கு அடுத்த படிநிலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஜென்ம சனியில் வேலை உறுதிங்க, அதை குழப்பவே கூடாது. வேலை அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா, உழைக்கிற வருமானம் வருதாங்கிறது தான் பிரச்சனையே தவிர வேலை உண்டு. நிறைய பேர்த்துக்கு லே ஆஃப் பண்ணாங்க ஒரு ஐடி செக்டரில், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு. இவர் பார்த்திங்கன்னா ஒரு மீனராசி தான் சொன்னேன், சார் உங்களுக்கு வேலை போக வாய்ப்பு இல்லைன்னு. மற்ற அம்சம் பார்த்தேன், சொன்னேன், சார் என்ன மீனராசி தான் ஜென்ம சனி, பயப்படாதீங்க, சனி ஒன்றும் பண்ணாது. இப்போ என்ன ஆகி போச்சு, அவங்க கூட மற்றவங்களுக்கெல்லாம் போன அப்புறம் 2 ப்ராஜெக்ட் ஒருத்தரே ஹேண்டில் பண்ணுறேன், ஆல்ரெடி வீட்டுக்கு போகிறது லேட்டு, இப்படி ஆகிருக்கும். சரி, இந்த வேலை விஷயத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இரவு நேர வேலைகள்லாம் கொஞ்சம் வர வாய்ப்புண்டு. உங்கள் ஜாதக லக்ன ரீதியாக பார்க்கும் பொழுது எப்படி நம்ம பரிகாரங்கள் பார்த்து எப்படி வேலை பளுவை குறைக்கிறது, சம்பளத்தை உயர்த்துறது, ப்ரமோஷன் பார்க்குறதுன்னு பார்க்க வேண்டி வரும். ரைட். இப்போ ஃபஸ்ட்டு வேலையில் ஒரு இன்னொரு விஷயம், எதிரிகள் விலகக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும், நீங்கள் பண்ணுற ஒரு சீக்ரெட்டான விஷயத்த நீங்கள் தான் பண்ணீங்கன்னா ப்ரூஃபுக்கு ஒரு இமெயில் வழியாக அனுப்புகிறதோ, வித் ப்ரூஃபோட மற்றவங்க முன்னாடி சபையில் சொல்லணும். தனித்த நட்பு ரீதியாக இந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டுங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்லி வச்சுங்க, அதை அவர் பயன்படுத்திட்டு போயிடுவார். நட்புன்னு நினைப்போம், ஆனால் கால சூழ்நிலை இப்படி மாற்றி வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ உங்களோட ஒரு தனித்திறமையை நீங்கள் அங்கீகாரம் பண்ணுறதுக்கு உண்டான செக்யூர் பண்ணிக்கங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சனி பகவான் ரொம்ப கவனிக்கணும். உங்கள் ராசிக்கு வரார், மூன்றாம் இடத்தையும் பார்க்குறார், 10ஐயும் பார்க்குறார். 3 10 3 கனெக்ஷன் வந்துட்டாலே தொழிலுக்கு வேலையாட்கள் போட வேண்டி வரும். இப்போ தொழிலை பற்றி பேசுவோம். தொழிலுக்கு வேலையாட்கள் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தொழிலுக்கு விளம்பரம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. நீங்களே முதலாளி, நீங்களே வேலைக்காரருங்க. இது இருந்தாலே ஜென்மசனி ஒன்றும் பண்ணாது. ஜென்மசனி என்ன சொல்லுதுன்னா, கற்றுக்க அனுபவம் சரி, தொழிலும் கற்று. அப்போ நீங்கள் இறங்கி வேலை செய்ய வேண்டியது இருக்குது. ஒரு நபர் டிரைவர் போட்டுட்டு இருந்தார். இது வந்தவுடனே அவரே வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டார். இன்னும் பெரிய பொசிஷனாக தான் இருக்கார். ஏங்கன்னா டிரைவர் அமையலைன்னார். நான் சொல்லல சார், சனி உங்களை செய்து மற்ற லக்ன ரீதியாக நல்லா இருக்கிறனால இந்த வேலையை மட்டும் நீங்களே பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படின்னார். அப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், விளம்பரங்கள் கொடுக்கணும், வேலையாட்கள் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களுக்கு இந்த நோட்டீஸ் கொடுக்குறது இந்த மாதிரி பண்ணுங்கள். ஆன்லைன் இன்றைக்கி நான் ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி ஆன்லைன் மூலம் கொடுக்க பாருங்கள். ஆக மொத்தம் ஒரு சீர்திருத்தம் பண்ண வேண்டியது. 10ஆம் இடத்துக்கு குரு பார்வை வேறு இருக்குது. அப்போ வளர்ச்சிக்கு உண்டான காலகட்டங்கள் இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன்ஸ் வேலைகள் பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த ஷேர்ஸாக இருக்கலாம், டீமாக பண்ணதில் அதெல்லாம் அந்த அங்கீகாரம் பெறுவதற்கு டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் இருக்கும். தொழில் பண்ணதுக்கு ஒரு கார்ப்பரேஷன் வரி இதெல்லாம் கட்டாமல் ஒருத்தருக்கு இருக்கும். இல்லை வீட்டு வரி, நில வரி மாதிரி அந்த தொழில் சார்ந்த ஒரு டாக்ஸேஷன், ஜிஎஸ்டி இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டிய காலகட்டம். சரி, முக்கியமாக திருமணம் இருக்கா இல்லையா சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. திருமணம் நிச்சயமாக உண்டு. சனிங்கிறது தாமதமே தவிர தடையில்லை. ஏழாம் வீட்டுக்கு சனி பார்க்கும் பொழுது ஒரு தடை அப்படின்னு சொல்கிறத விட தாமதம்னு சொல்லலாம். கேது தான் தடை. இதில் ஒரு லக்கு என்னென்னா, குரு அதிசாரமாக அக்டோபர் மாதத்தில் கடகத்துக்கு வந்து இந்த மீனம் என்ற ராசியை பார்க்குறார். இதை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும்னா குருபலன் பெறும். அப்போ குருபலன் பெறும் பொழுது என்ன நடக்கும்னா வேகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை, திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ மாப்பிள்ளை பார்த்திங்கன்னா வெளியூர், அசலூர்லேருந்து வர வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு மாப்பிள்ளை, வெளியூர் மாப்பிள்ளை, இந்த பெண்ணே பார்த்திங்கன்னா வெளியூர்காரங்க, இந்த ஊர் பக்கம் நாங்கள் எடுத்ததில்லை, ஆனால் இப்படி வருது அப்படின்னு வந்து நிற்கும். இந்த நேரத்தில் ஒன்றே ஒன்று கவனிக்கணும். பொதுவாக ஜென்மசனி இருக்கும் காலகட்டத்தில் ஆண் பெண் இருவருக்கும் ஏதாவது பரிகாரங்கள் தான் செய்துட்டு செய்யணும். திருமணம் ஆகணும், கர்ம வினையாக இருந்தால் நிச்சயமாக திருமணம் நடந்தே தரும், யாராலும் தடுக்க முடியாது. ஒன்றே ஒன்று, கோயிலில் கல்யாணமா வீட்டில் கல்யாணமானு ஜாதக ரீதியாக பார்த்துக்கணும். அப்போ நடக்கின்ற தசாபுத்திகள் 6, 8 இல்லை 3, 12 சம்மந்தப்படும் பொழுது கவனமாக பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இப்போ நடக்கின்ற தசைக்கு அடுத்த தசை என்ன வருது, ஆனால் அடுத்த புத்தி என்ன வருது? ஏன்னா ரெண்டு ஆண் பெண் இருவருக்கும் யாரோ ஒருத்தருக்காவது 5, 7, 9 இந்த ஒற்றைப்படை பாவங்கள் தசைன்னு சொல்லுவோம், அது நடக்கணும். ஏன் இந்த பாயிண்ட் சொல்கிறேன்னா, ஒருத்தருக்கு நேரம் சின்ன ஒருத்தர் அனுசரித்து போவார். ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு 6ஆம் பாவம், ஒருத்தர் 8ஆம் பாவம் போட்டு விட்டாங்க. நான் சொன்னேன் இது செட் ஆகாதுன்னு பார்த்தோன்னே சொல்லிட்டேன்.
அப்போ அப்படி போட முடியாது. இந்த மாதிரி நுட்பமாக பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் திருமண பொருத்தம் முகூர்த்த நாளெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கணிச்சிக்கங்க, ரொம்ப முக்கியம். சரி, இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடு இடம் ஒன்று விற்கலாம் இல்லை வாங்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பதில் என்னென்னா, விற்கிற யோகம் அதிகமாக இருக்குது, வாங்குகிற யோகம் குறைவு. ஆசைகள் மட்டும்தான் இருக்கும். முதல்ல கடன் அடைக்க வேண்டிய காலகட்டம். கடனை அடைத்து வெளியே வரக்கூடியது. வெளியே கொடுத்த பணத்தை எப்படி வாங்குறது, இதுவே மிகப்பெரிய டாஸ்க்காக இருக்கும். என் பணம்லாம் வெளியே நிற்கிது, எனக்கு வர வேண்டிய பணம் ஊர்பட்டது இருக்குது, ஆனால் அவங்க ஹெல்ப் பண்ண போய் நான் மாட்டிக்கிட்டேன். இதெல்லாம் சில வருடங்கள் நடந்தது. உதவி பண்ணலான்னு கையெழுத்து போட்டு இவங்க கட்டினதில் உண்டு. அப்போ மற்றவங்ககிட்டேருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள், மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணங்கள் எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறீங்க, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பணம் சம்மந்தப்பட்டது வருகிற காலகட்டம், ஒரு வேலையில் பதவி, ஒர்க்கில் ஒரு பூர்வீக ரீதியாக ஒரு சின்ன விஷயங்கள் நடக்கும். அப்போ அந்த பணத்தை வச்சு நீங்கள் கடன் அடைச்சி வெளியே வர பாருங்கள். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட படிப்பு ரீதியாக அவங்களுக்கு செலவு பண்ணுறது, ஃபேமிலிக்கு நீங்கள் தான் கஷ்டப்படணுன்னா ஃபேமிலி நல்லாயிருக்கும். குரு 4லேருந்து 8ஐயும் பார்ப்பார், 10 12ஐயும் பார்க்குறார். அப்போ என்ன சொல்ல போகிறீங்க? 8 அப்படின்னா பூர்வீகத்திற்கு ஒரு லாபம். அப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்ட தடங்கல்கள் பிரச்சனைகள் இருந்தால் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அதில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த பொறுமை என்னென்னா, உங்களுக்கு வருகின்ற தகவல்கள் ரைட்டாக தப்பான்னு கொஞ்சம் டிசிஷன் யோசித்து மெதுவாக எடுக்கணும். நீங்கள் இந்த நேரத்தில் ரொம்ப பொறுமையாக கற்றுக்குவீங்க. ஆல்ரெடி கற்றுக்கிட்ட ராசி தான். இந்த மீனராசிக்கு சில வருடங்களுக்கு முன்னாடிலாங்க எது பண்ணாலும் கஷ்டம். ஆல்ரெடி இந்த ஜென்மசனி வந்ததுக்கு முன்னாடி கூட அந்த பாதச்சனியில் விரயம்னா விரயம், இடமாற்றம், குழந்தைகள்கிட்ட பதில் சொல்லவே முடியலை, அவமானங்கள் ஏற்பட்டது, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, தொழிலில் பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகலை, இதெல்லாம் சொல்லிக்கிட்டே பார்க்கலாம். எதுக்கு எடுத்தாலும் தடங்கள், வண்டி வாகனத்துக்குண்டான செலவுகள் இப்படி இருந்தது. இப்போ இதோ கொஞ்சம் மாறி இருக்குது. ஜென்மசனியில் என்ன நடந்ததுன்னா ஆல்ரெடி அனுபவிச்சிட்டிங்க. குரு ஏன் ஜென்மசனி ஏழரை சனியும் இருந்து குருங்கிறது தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தார். இப்போ புதன் அப்படிங்கிற வீட்டுக்கு போகிறார், சொந்த வீட்டை பார்க்குறார் இல்லையா? இங்கேருந்து சொந்த வீட்டை பார்க்க முடியாது. அப்போ ஏதோ ஒரு பாயிண்ட் கூட ஆக்டிவேட் ஆகலை. சரி, மாணவர்களுக்கு சூப்பர். மாணவர்களுக்கு படிப்பு ரீதியாக நல்லா இருக்குது. நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள், எழுதி எழுதி படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தேவை. ஏன்னா ஜென்மசனி இல்லையா, கொஞ்சம் நல்லா இருக்கும், சோம்பலாக இருக்கும். உங்களை தூண்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த ஆஞ்சநேயருக்கு அவர் வலிமை தெரியாதாமா, அந்த மாதிரி இந்த மீனராசிக்காரங்க எல்லாருமே, ஆண் பெண் எல்லாருமே அவங்க திறமை தெரியாது, சொல்லிக்கிட்டே இருக்கணும். உங்களால் முடியும் முடியும்னு சொன்னால் வேலை செய்வாங்க. ரைட். உங்கள் அஞ்சாம் பாவம் உங்கள் ராசி இங்கே இருக்குது, சனி அங்கே வருது. அப்போ குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது, படிப்பு வேலை ரீதியாக குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. இப்போ உங்களுக்கு இந்த ஜீரணம் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்குது. கேது பகவான் வந்தாலும் எப்படி இருக்கும்? 12 ராகு வெளிநாடு வெளியூர் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் கவனமாக இருக்கணும். உள்நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாடு போகலாமான்னு தோணும், வெளிநாட்டுக்கு உள்ளே வரமான்னு தோணும். இதெல்லாம் ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்த்து முடிவெடுக்க வேண்டியது. கோச்சாரம் ஆசையை காட்டும், வாய்ப்புகளை கொடுக்கும். அதை எடுத்துக்கலாமா வேண்டாமான்னு தசாபுத்திகள், அதுதான் ஃபைனல் டிசிஷனாக இருக்கும். தந்தை தந்தை வழி குடும்ப உறவுகள் வலுப்படைகிற காலகட்டங்கள்.
உங்கள் 11ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி ஆன சனி பகவான் உங்கள் ராசியில் வந்திருக்கார். இப்போ லாபாதிபதி அவங்களாம் வருகிறது. அப்போ பழைய நட்புகள், புது புது நட்புகள் புதுப்பிக்கிறது, ரொம்ப நாளாக மீட் பண்ணாதவங்க மீட் பண்ணிக்கிறது, இந்த கோயில் கும்பாபிஷேகம் சென்று வந்தவுடன் வளர்ச்சியாக இருக்கும். இப்போ சனி காவல், உங்கள் ஊர் பக்கம்லாம் காவல் தெய்வ கோயில்கள் இப்போலாம் வருதான்னு பாருங்கள். காவல் தெய்வ கோயில்கள் இந்த மே மாதத்தில் நிறைய பேர் கும்பிடுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் கோயில் சம்மந்தப்பட்டதெல்லாம் போயிட்டு வரும் பொழுது குலதெய்வ கோயில், முன்னோர்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமே முன்னோர்கள் சித்தர்கள் தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். இது மர வழிபாடு. ஒரு சில மரத்தை வச்சு கும்பிடுவாங்க. உங்களுக்கு எளிமையாக வந்திருக்கு. பரிகாரங்கள் ஒவ்வொருத்தங்களும் மாறி மாறி கொடுப்போம். ஏன்னா அவங்கவுங்க சூழ்நிலை, கிரகநிலைகள், தசாபுத்திகள் ரீதியாக மாறும். இப்போ கோச்சார் ரீதியாக கொடுத்துருக்கேன். இப்போ என்ன எண்கள் பயன்படுத்தினா ரொம்ப யோகமாக இருக்கும் உங்களுக்கு? 3ஆம் நம்பர், அடுத்து பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர், இதெல்லாம் கொஞ்சம் 2 நம்பர் யோகத்தை கொடுக்கும். அப்போ இந்த 4 மற்றும் 7 இந்த எண்களை வெளிநாட்டு பயணத்துக்கும் மருத்துவ சம்மந்தப்பட்டதுக்கு தான் பயன்படுத்தணும். மற்ற எண்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வண்டி வாகனங்கிறது டக்குன்னு வாங்கிட வேண்டாம். வாங்கினா செகண்ட் ஹேண்டு, EV அந்த மாதிரி போகணும். ப்ளம்பிங் ஒர்க்கு, அந்த பைப்பிங் ஒர்க்கு, அந்த மாதிரி ப்ளம்பிங் துறை சார்ந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது. சினிமா துறை, அக்ரிகல்ச்சர், அப்புறம் ட்ராவல்ஸ் நடத்துகிறவங்களுக்கு இன்னும் அதிகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை உண்டு. இந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி உண்டு. அரசு அரசாங்க வேலை வாய்ப்பு உடையவர்கள் மாறுதலை உட்பட்டுக்கிட்டே இருக்கும், இங்கே இங்கே மாறிக்கிட்டே இருக்கும். ப்ரொஃபஷனல் டீச்சிங் அந்த சம்மந்தப்பட்டது, இல்லை ஸ்கூல் வச்சு நடத்துகிறவங்களுக்கு சட்டத்திட்டத்துக்கு கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டங்களாக இருக்குது. டீச்சிங் சம்மந்தப்பட்டவங்களுக்கு என்னென்னா, இந்த ஒரு சிலர்லாம் டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்கமுக்காக பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. ரியல் எஸ்டேட்டுக்கு பெட்டர். ரியல் எஸ்டேட் எப்படி தான் சேல்ஸ் பண்ணிடலாம். ஆனால் முதல்ல இன்வெஸ்ட் பண்ணதை சேல்ஸ் பண்ணணும். புது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பொறுத்து ஜாதகம்லாம் பார்த்து தான் பண்ணணும். ஏன்னா புது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கவனிக்க வேண்டியது உண்டு. இந்த நேரத்தில் ரியல் எஸ்டேட்டோட அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஒரு சிலருக்கு அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவோம். இப்போ நான் சொல்லும்போது சொன்னேன், சார் நீர்நிலையை ஒட்டி இருக்கிற சப்பனி பக்கத்தெல்லாம் பார்க்க வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பின்னாடி பார்த்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட ஊரெலாம் இருக்குது, அந்த லக்ன ரீதியாக எடுத்து சொன்னேன். நான் ஒருத்தருக்கு சொன்னேன், இந்த மாதிரி பொள்ளாச்சி அந்த அருகில் இருக்கிற பகுதிகள் இப்போ வேண்டாம், பெங்களூர் சம்மந்தப்பட்ட ஒரு குறிப்பிட்ட ஏரியா சொல்லி இங்கெல்லாம் வேண்டான்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா அங்கெல்லாம் உங்களுக்கு அம்சம் ஜாதகத்தில் காட்டலைன்னு, ஆல்ரெடி அங்கே ஓவர் வேல்யூ ஆமாம், ஆல்ரெடி அங்கே இருக்கிற லேண்டை என்னை விற்க முடியலன்னு அப்புறம் சொன்னார். அப்போ கொஞ்சம் கவனிக்க வேண்டியது உண்டு. இதே இதுதான் திருச்சி பக்கம் கூட சொன்னேன். திருச்சி பக்கம் ஒருத்தர் இந்த எடுத்துக்கங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் எடுக்கல அவர். திருச்சி பெரம்பலூர் அந்த அருகில். அப்போ இதெல்லாம் சொல்ல முடியும், இந்த ஏரியா இதெல்லாம் பண்ண முடியும். ரைட், சரி. இது மாதிரி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், ஃபுல் டீட்டெயிலாக ஹாரோஸ்கோப் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முழு விளக்கங்கள் தரப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.